பொதுவாக என் வேலை மற்றவர் வீடுகளில் வேலை செய்வதுதான். துணி துவைப்பது, சுத்தம் செய்வது, பாத்திரம் தேய்ப்பது. ஆனால் நான் அழகில் ஒரு முன்மாதிரியாக இருந்தேன். மிகவும் அழகானவள். என் இந்த திறமையை நான் நன்றாக அறிந்திருந்தேன். நான் இளமையின் வாசலில் நுழைந்தவுடனேயே என் இளமை உச்சத்தில் இருந்தது. என் சிறிய மற்றும் இறுக்கமான உடை என் உடலின் ஒவ்வொரு பகுதியையும் தெளிவாக காட்டியது. அதை பற்றி எனக்கு கொஞ்சமும் கவலை இல்லை. நான் இறுக்கமான உடைகளை அணிந்து மற்றவர் வீடுகளில் வேலை செய்யும் போது அங்கிருந்த முதலாளிகள் என்னை பார்க்காமல் இருக்க மாட்டார்கள். என் எதிரில் இருந்த அவர்களின் பருமனான உடலை கொண்ட மனைவிகள் தங்கள் கணவன்மார்களின் சொத்துக்களை சாப்பிட்டு சில வருடங்களிலேயே தொப்பை போட்டிருந்தார்கள். அவர்களுக்கு அவர்களது மனைவிகளை பிடிக்கவில்லை. அதனால் என்னை பார்த்து அந்த முதலாளிகள் பைத்தியம் பிடித்தார்கள். நானும் என் அழகை அவர்கள் மீது வாரி இறைத்தேன். நான் முதலாளியின் அறைக்கு துடைப்பம் போடச் செல்லும் போதெல்லாம் நன்றாக குளிர்ச்சியான அறையில் சென்று கூட, ஐயோ சாமி ரொம்ப வெக்கையா இருக்கு, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் துப்பட்டாவை எடுத்துட்டு துடைக்கட்டுமா என்று கேட்பேன். அவர்களுக்கு என்ன ஆட்சேபனை இருக்க முடியும்? ஒருவேளை அவர்களின் மனதில் ஆசையே அதுவாகத்தான் இருந்திருக்கும். ஆமாம் ஆமாம் கனி, இவ்வளவு வெக்கையில் எதுக்கு கஷ்டப்படுற, தூக்கி எரிஞ்சிரு என்று சொல்வார்கள். நான் துப்பட்டாவை எடுத்து ஒரு பக்கம் வைத்து விடுவேன். முதலாளியின் முழு பார்வையும் என் உடல் மீது பயணிக்கும். நான் துடைப்பம் போடும் போதே என் வறுமையை பற்றியும் புலம்ப ஆரம்பிப்பேன். எங்களுக்கு ஏழைகளுக்கு விமோசனமே இல்லை, வறுமை எங்களை நொறுக்கிவிட்டது. இன்னைக்கும் வீட்டில் காய்ந்த ரொட்டியையும் தண்ணி மாதிரி டீயையும் தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன் என்று சொல்வேன். இதை கேட்டதும் முதலாளியின் பாக்கெட்டிலிருந்து உடனே 1000 ரூபாய் நோட்டு வரும். நான் அறையை விட்டு வெளியேறும் போது, கனி இங்கே வா என்பார்கள். நான் உடனே முதலாளியிடம் போவேன். அவர் என்னிடம், உன் கையை எனக்கு கொடு என்பார். நான், சாமி என்ன அர்த்தம் என்று கேட்பேன். அவர் என் கையை தொட வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நானும் கொஞ்சம் பிகு காட்ட வேண்டுமல்லவா? நான் நல்ல பொண்ணுன்னு காட்டணுமே. கை கொடு என்பார்கள். நான் நடிக்கிற மாதிரி பயந்து பயந்து கையை கொடுப்பேன். முதலாளி 1000 ரூபாய் நோட்டை கொடுத்து, நல்லதா ஏதாவது வாங்கி சாப்பிடு, உன் அம்மா கிட்ட கொடுத்திடாதே என்பார். நான், உங்க இஷ்டம் சாமி, கடவுள் உங்களுக்கு நல்லது செய்வார், உங்களுக்கு நிறைய கொடுப்பார். உங்களை போன்ற முதலாளிகள் இருந்தால்தான் எங்களை போன்ற ஏழைகளுக்கு நல்லது நடக்கும் என்பேன். அதற்கு அவர், எப்போதாவது முதலாளிக்கும் நல்லது செய்யறத பத்தி யோசிச்சு பாரு என்பார்.
நான் அந்த மாதிரியான பேச்சுக்களை கண்டு கொள்ள மாட்டேன். என் நோக்கம் என் மரியாதையை கெடுத்துக் கொள்வதோ அல்லது பாவத்தின் பாதையில் செல்வதோ இல்லை. வெறும் இந்த சின்ன சின்ன கிண்டல்களும் 1000 ரூபாய் நோட்டும் என் பாக்கெட்டில் இருந்தால் போதும். நான் அதைத்தான் விரும்பினேன். ஆனால் ஒரு முறை நான் ரொம்ப மோசமாக மாட்டிக்கொண்டேன். அவர் என்னை அப்படி ஒரு வலையில் சிக்க வைத்திருந்தார். தப்பிக்க எனக்கு வழியே இல்லை. அதற்கு பிறகு இரவு முழுவதும் அவர் என்னோடு திரும்ப திரும்ப, அது என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்த நாட்கள். வீட்டின் முழு பொறுப்பும் என் மீது விழுந்தது. இப்போது முதலாளி கொடுக்கும் 1000 2000 ரூபாயில் என் செலவு சமாளிக்க முடியாமல் இருந்தது. ஏனென்றால் முன்பு அம்மா கூட இருந்தார்கள். சில வீடுகளில் அவரும் வேலை செய்தார். சில வீடுகளில் நானும் வேலை செய்தேன். நன்றாக வாழ்க்கை போய்கொண்டிருந்தது. ஆனால் அம்மாவின் நோய் எல்லா வேலையையும் என் தோள்களில் போட்டுவிட்டது. அதனால் நான் 1-2 வேலைகளை விட வேண்டியதிருந்தது. அம்மா சொன்னார்கள், யார் வேலையை வேணுமானாலும் விடு, ஆனா சிம்சன் ஐயா வேலையை மட்டும் விட்டுடாதே, அவர் ரொம்ப இரக்கமான மனுஷன். நான் இதுவரை சிம்சன் ஐயா வீட்டிற்கு போனதே இல்லை. அம்மா தான் அவர் வீட்டில் வேலை செய்தார்கள். நான் அவர் வீட்டுக்கு போன போது அவருக்கு 55 வயது இருக்கும். தலையில் முடி வெள்ளையாக இருந்தது. மற்றபடி சுத்தமாக சேவ் செய்திருந்தார். தன்னை ஃபிட்டாக வைத்திருந்தார். தினமும் காலையில் வாக்கிங் போவார். வாக்கிங் போயிட்டு வந்ததும் எனக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு வை என்பார். அவர் வந்ததும் நானும் அவர் சிற்றுண்டியை மேஜையில் அடுக்கி வைப்பேன். அவர் சிற்றுண்டி சாப்பிடுவார். அதற்கு பிறகு நான் வீட்டு வேலைகளில் பிஸியாகி விடுவேன். அந்த முதலாளி எங்கும் வேலைக்கு போக மாட்டார். அவர் சொன்னது, அவருடைய 3 மகன்களும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அங்கிருந்து நிறைய பணம் அனுப்புகிறார்கள். அவருக்கு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இருந்தாலும் அவருக்கு மனைவி இருந்தாரா இல்லையா என்று தெரியவில்லை. வீட்டில் வேலைக்காரிகள் மட்டும்தான் இருந்தார்கள். முதல் தடவை வேலை செய்யும் போது நான் என் துப்பட்டாவை கழற்றி ஒரு பக்கம் வைத்தேன். அப்போது அவர் என்னை முதன்முறையாக உற்று பார்த்தார். நீ மாலதியின் மகளா என்று கேட்டார். நான் என்ன ஆச்சி, ஆமாம் என்றேன். ஒன்றுமில்லை என்றார். ஒரு முறை அவர் சிற்றுண்டி சாப்பிட்டு கொண்டிருந்தார். நான் துடைப்பம் போடும்போது அவர் நாற்காலிக்கு அடியில் எனக்கு 500 ரூபாய் நோட்டு கிடைத்தது. அவர் தன் சிற்றுண்டியில் பிஸியாக இருந்தார். நான் ஒரு முறை அவரை பார்த்தேன். ஆனால் 500 ரூபாய் நோட்டு கீழே விழுந்திருப்பது அவருக்கு தெரியவில்லை போல. நான் சீக்கிரம் அந்த 500 ரூபாய் நோட்டை எடுத்து என் உள்ளங்கையில் வைத்து கொண்டேன். வேகமாக துடைத்துவிட்டு சமையல் அறைக்கு வந்துவிட்டேன். அங்கே வந்து அந்த 500 ரூபாய் நோட்டை என் துப்பட்டாவின் ஓரத்தில் முடிந்து கொண்டேன்.
அதற்கு பிறகு அடிக்கடி நடக்கும். நான் முதலாளியின் அறையை சுத்தம் செய்ய போகும்போதெல்லாம் தரை விரிப்பில் சில சமயம் 500, சில சமயம் 1000 ரூபாய் நோட்டு கிடக்கும். ஒருவேளை அவரிடம் நிறைய பணம் இருந்திருக்கும். அதனால் எங்கே என்ன விழுந்தது என்று அவருக்கு தெரியவில்லை போல. நான் அந்த பணத்தை எடுத்து என் உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு துப்பட்டாவில் முடிந்து கொள்வேன். நான் ஆச்சரியப்பட்டேன். முதலாளி பணத்தை பற்றி ஒரு தடவை கூட பேசவில்லை. என் அறையிலிருந்து ஏதாவது பணம் கிடைத்ததா என்று கேட்டதே இல்லை. இப்போது என் பேராசை அதிகரித்தது. நான் கஷ்டப்படாமல் தினமும் 500, சில சமயம் 1000 ரூபாய் கிடைக்கும். முதலாளி சில சமயம் மேல் மாடியையும் சுத்தம் செய்ய சொல்வார். நான் சுத்தம் செய்ய போகும்போது ஒரு நிமிஷம் கேளு என்றார். நான் சொல்லுங்க சாமி என்றேன். அதற்கு அவர், மேலேயும் ஒரு ரூம் இருக்கு, அந்த ரூமை சுத்தம் செய்ய போகாதே என்றார். நான் ஏன் சாமி என்றேன். அது என் மனைவியின் ரூம் என்றார். நான், ஆனால் அவங்க இறந்து போயிட்டாங்களே என்றேன். ஆமாம் ஆமாம், ஆனால் எல்லா சாமானும் அவளுடையது அப்படியே சிதறி கிடந்தது. நான் அந்த அறையில் எந்த பொருளையும் நகர்த்தவில்லை. எனக்கு என் மனைவியின் ஞாபகம் வரும்போதெல்லாம் நான் அந்த அறைக்கு சென்று விடுவேன். நான் சொன்னேன், ஐயா, உங்களுக்கு உங்கள் மனைவியின் மீது மிகுந்த அன்பு இருந்தது போல் தெரிகிறது. அதற்கு அவர் சொன்னார், ஆமாம் ஆமாம், அளவு கடந்த அன்பு இருந்தது. உண்மையில் இன்னும் இருக்கிறது. அதனால் தான் அவளை நினைத்து கொண்டு அவளுடைய தங்கம் மற்றும் வைர நகைகளை அவளுடைய அறைக்கு சென்று பார்க்கிறேன். அது எனக்கு புதிதாக இருக்கிறது. அவளுடைய ஆடைகளை பார்க்கும்போது அவள் என் கண் முன்னே அந்த அறையில் இருப்பது போல் இருக்கிறது. அதனால்தான் அந்த அறையில் வேறு யாராவது நுழைவதை நான் விரும்புவதில்லை. இதை கேட்டதும் என் உள்ளத்தில் எனக்கு பேராசை என்னை அமைதி இழக்க செய்தது. தங்கம் மற்றும் வைர நகைகளை பற்றி கேட்டதும் என் கண்கள் விரிந்தன. பிறகு அந்த முதலாளி வயதானவராக இருந்ததால் பணத்தை பற்றிய உணர்வு இருக்கவில்லை. பிறகு நகைகளை பற்றிய உணர்வு எங்கிருந்து வரும்? அதனால் தான் எப்போதாவது நான் அந்த அறைக்கு சென்று சிறிய தங்க நகையை எடுத்துக்கொண்டால் என்ன தவறு என்று நினைத்தேன். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. நாங்கள் தங்கம் வாங்கும் அளவுக்கு வசதி படைத்தவர்கள் இல்லை. நான் அப்போதும் மேல் போர்ஷனில் சுத்தம் செய்ய போய்க் கொண்டிருந்தேன். பெரும்பாலும் அந்த முதலாளி என்னுடன் மேலே வருவார். அதனால் நான் இதுவரை அவருடைய அந்த அறைக்கு செல்ல முடியவில்லை. ஆனால் என் மனதில் ஒருவித பரபரப்பு இருந்தது. அந்த அறையில் என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று. ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த முதலாளி டிவியில் மேட்ச் பார்த்து கொண்டிருந்தார். நான் மேலே சுத்தம் செய்ய வந்தேன். முதலாளிக்கு மேட்ச் என்றால் மிகவும் பிடிக்கும். மேட்ச் போட்டால் எல்லா வேலையையும் விட்டுவிட்டு மேட்ச் மட்டுமே பார்ப்பார். 3 மணி நேரத்துக்கு முன்னால் அவர் தன் பார்வையை டிவியில் இருந்து எடுக்க மாட்டார் என்று எனக்கு தெரியும். நான் சீக்கிரம் மேலே உள்ள எல்லா போர்ஷனையும் சுத்தம் செய்தேன்.
அவர் போகக்கூடாது என்று சொன்ன அந்த அறையின் ஜன்னல் மேல் ஏறினேன். நான் அந்த அறையின் ஜன்னலை திறக்க முயன்றபோது லேசாக முயற்சி செய்த உடனேயே அந்த ஜன்னல் திறந்தது. உள்ளே அறையை பார்த்ததும் எனக்கு மயக்கம் வந்துவிட்டது. அறையில் மிகவும் அழகான மர சாமான்கள் வைக்கப்பட்டிருந்தன. அலமாரி திறந்திருந்தது. அதில் மிகவும் அழகான ஆடைகள் இருந்தன. நேராக ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்தது. அதன் மேல் தங்க மற்றும் வைர நகைகள் கிடந்தன. எல்லாமே திறந்தே கிடந்தன. ஆனால் என் இதயம் படபடத்தது. ஒருவேளை முதலாளி மேலே வந்துவிட்டால் என் நிலைமை மோசமாகிவிடும். அதனால் நான் உள்ளே போகவில்லை. ஜன்னலை மறுபடியும் மூடிவிட்டு இன்னொரு முறை வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக கைவரிசை காட்டுவேன் என்று நினைத்தேன். சில நாட்களுக்கு பிறகு நான் வேலைக்கு சென்றபோது அன்று என் முதலாளிக்கு உடல்நிலை சரியில்லை. அவருடைய பழைய வேலைக்காரி விடுப்பு எடுத்துக்கொண்டு தன் கிராமத்துக்கு போயிருந்தாள். அவர் என்னிடம் சொன்னார், உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நீ ஒரு மாதத்திற்கு என் வீட்டில் பகலும் இரவும் தங்கிக்கொள். என் வேலைக்காரி கெஸ்ட் ரூமில் தங்கியிருந்தாள். அங்கு உனக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கும். ஏசி கூட இருக்கிறது. உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உனக்கு 3 மடங்கு சம்பளம் கொடுப்பேன். இதை கேட்டு என் கண்கள் ஆச்சரியத்தில் அப்படியே விரிந்தன. அவர் சொன்னார், மற்ற எல்லா வேலைகளையும் நீ விட்டுவிட வேண்டும். இந்த வேலைக்கு எவ்வளவு பணம் வருகிறதோ அதை நான் உனக்கு தனியாக கொடுப்பேன். முதலாளியின் இந்த தயவுக்கு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டாலும் போதாது. எனக்கு வேறு என்ன வேண்டும்? நான் 5 வீடுகளில் வேலை செய்து களைத்து போயிருந்தேன். அங்கு நான் ஒரே ஒரு வீட்டில் வேலை செய்ய வேண்டியிருந்தது. பிறகு இரவில் ஜாலியாக ஏசியில் தூங்கினேன். ஆனால் நான் எந்த சேற்றில் மாட்டிக்கொள்ளப் போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. நான் அம்மாவிடம் பேசிய போது அம்மா சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். நான் சொன்னேன், அம்மா, இதில் என்ன ஆட்சேபனை? ஒன்று, வேலை குறைவாக இருக்கும். இரண்டாவது, வேலைக்காரி ஒரு மாதத்திற்கு மட்டுமே போயிருக்கிறாள். அந்த ஒரு மாதத்தில் அவர் எனக்கு நிறைய பணம் கொடுக்கிறார். அம்மா சொன்னால், பழைய வேலைகளை விட்டுவிட வேண்டியது இருக்குமே. நான் சொன்னேன், இல்லை, நான் ஒரு மாதத்திற்கு விடுப்பு வேண்டும் என்று சொல்லிவிடுவேன். நீ கவலைப்படாதே. வேலை வாங்குவது எனக்கு ஒன்றும் கஷ்டமான காரியம் இல்லையே. எனக்கு வேலை கிடைத்து விடும். அம்மா சொன்னால், ஆனாலும் யாரோ ஒருத்தர் வீட்டில் இரவுக்கு உன்னை விடுவது எனக்கு சரியில்லை என்று தோன்றுகிறது. நான் எப்படியோ என் அம்மாவை சம்மதிக்க வைத்து விட்டேன். பிறகு என் உள்ளத்திலும் ஒரு ஆசை புயலாக வீசிக்கொண்டிருந்தது. எப்படியாவது அந்த அறைக்குள் போய் சின்ன சின்ன திருட்டுகளையாவது செய்துவிட வேண்டும் என்று. நகைகளை பற்றி சொல்லவே வேண்டாம். நான் அப்போதே தாராள மனப்பான்மை உள்ளவள். என் முதலாளியின் மனைவியின் பழைய நகைகளை வீட்டுக்கு எடுத்து போய் போட்டு பார்த்து கண்ணாடியில் என்னையே பார்த்து கொள்வேன். என்னையே முதலாளி என்று நினைத்து கொள்வேன். ஒருவேளை எங்களை போன்ற ஏழை பெண்களின் கனவுகள் இப்படித்தான் இருக்கும். மற்றவர்கள் போட்டதை போட்டு எங்கள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்வோம்.
என் அம்மாவிடமிருந்து எனக்கு அனுமதி கிடைத்து விட்டது. இதைத்தானே நான் விரும்பினேன். அடுத்த நாள் நான் ஒரு முடிச்சில் ஒரு மாதத்திற்கு நான் பயன்படுத்த போகும் எல்லா துணிகளையும் போட்டேன். அந்த துணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு நான் முதலாளி வீட்டுக்கு போய் சேர்ந்தேன். காலையில் முதலாளி என்னை என் பெட்டி படுக்கையோடு பார்த்ததும் சிரித்தார். அட, நீ உன் எல்லா சாமான்களையும் கொண்டு வந்து விட்டாயே, இனிமேல் நல்ல பிள்ளையை போல் நான் சிரித்தேன். பிறகு கெஸ்ட் ரூமில் போய் என் சாமான்களை வைத்தேன். ஆடம்பரமான மர சாமான்கள், ஏசி உள்ள அறை, காற்றோட்டமான ஜன்னல்கள், எங்கிருந்து பார்த்தாலும் அழகான தோட்டம் தெரிந்தது. இதை பார்த்ததும் என் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. அட, இப்படிப்பட்ட அறையில் தூங்குவதும் அதில் மென்மையான படுக்கையில் படுப்பதும் என் கனவாக இருந்தது. ஒரு மாதத்திற்கு மட்டுமல்ல, எப்போதும் எனக்கு இந்த வசதிகள் கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஆனால் இப்போது இதுவும் எனக்கு போதுமானதாக இருந்தது. ஒரு பெரிய தொகை என் கையில் கிடைத்தால் இவை எல்லாமே எப்போதும் என்னுடையதாகிவிடும். சரி, முதலில் நான் நல்ல பெண்ணாக வீட்டின் எல்லா வேலைகளையும் செய்தேன். என் கையாலேயே முதலாளிக்கு உணவு தயாரித்தேன். சாப்பிட்டு விட்டு முதலாளி ஓய்வெடுக்க தன் அறைக்கு சென்றிருந்தார். என் மனம்தான் இப்போதே அறைக்கு சென்று ஒரு முறை பொருட்களை பார்க்க வேண்டும் என்று விரும்பியது. நான் ஒரு முறை பொருட்களை பார்த்ததிலிருந்து என் மனமும் மூளையும் அந்த அறையிலேயே சிக்கியிருந்தன. மேஜை மீது கிடந்த தங்க மற்றும் வைர நகைகள் என்னை நோக்கி இழுப்பது போல் இருந்தது. ஆனால் இப்போது இரவுக்காக காத்திருக்க வேண்டியதிருந்தது. அதுவரை நான் வீடு முழுவதும் சுத்தம் செய்திருந்தேன். பிறகு இரவு உணவையும் தயாரித்து முதலாளி முன் வைத்தேன். அதிர்ஷ்டவசமாக இந்த முதலாளி மற்ற முதலாளிகளைப் போல நிறைய உணவுகளை செய்ய சொல்வதில்லை. மாறாக அவருக்கு என்ன சாப்பிட தோன்றுகிறதோ அதை மட்டும் செய்ய சொன்னார். இன்றும் நான் முதலாளி முன் உணவு பரிமாறிக் கொண்டிருந்த போது என் துப்பட்டாவை விலக்கினேன். ஒன்று, நான் அணிந்திருந்த உடை மிகவும் சிறியதாக இருந்தது. பிறகு என் உடல் முழுவதும் தெளிவாக தெரிந்தது. முதலாளி சாப்பிட்டு கொண்டே என் உடலை பார்த்து கொண்டிருந்தார். ஆண்களின் இயல்பு எனக்கு நன்றாக தெரியும். இலவசமாக எங்கிருந்தாவது உடம்பின் தரிசனம் கிடைத்தால் அவர்கள் அதை மிகுந்த ஆர்வத்துடன் பார்ப்பார்கள். அப்போது முதலாளியும் அதையே செய்து கொண்டிருந்தார். வாயில் கரண்டி இருந்தது, பார்வை என் உடலில் இருந்தது. நானும் அவருக்கு உணவு பரிமாறிய பிறகு அங்கேயே வெளியே பாத்திரங்களை ஒழுங்கு செய்ய ஆரம்பித்தேன். அதே நேரத்தில் ஆழமாக சுவாசித்தபடி சொல்ல ஆரம்பித்தேன். முதலாளி, நீங்கள் தனியாக வாழ பழகிவிட்டீர்கள். ஆனால் என் அம்மா தான் எனக்கு ஒரே ஆதரவு.
இப்போது பாருங்கள், அப்பா இறந்து விட்டார். சகோதர சகோதரிகளும் யாரும் இல்லை. எனக்கு என் அம்மா மட்டும்தான் இருக்கிறார். அவரை நம்பித்தான் நான் வாழ்கிறேன். அவருக்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன். இல்லை என்றால் எந்த தாய் தன் பிள்ளையை தனியாக முதலாளி வீட்டில் இருக்க அனுமதிப்பாள்? அதுவும் அம்மா உங்களை மிகவும் நம்புகிறார். அதனால்தான் அவர் என்னை உங்கள் வீட்டில் இருக்க அனுமதித்திருக்கிறார். என் அம்மா பூரணமாக குணமடைய வேண்டும் என்றும் எப்படியாவது அவருக்கு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் நான் பிரார்த்திக்கிறேன். நான் இவ்வளவு சொல்லிக் கொண்டிருந்த போதே என் கண்களில் முதலை கண்ணீர் விட ஆரம்பித்தேன். முதலாளி அதை கேட்டு கவலைப்பட வேண்டாம், உங்கள் அம்மா நிச்சயமாக குணமடைவார் என்றார். ஆனால் என் கையில் 50 ரூபாய் கூட எடுத்து வைக்க அவருக்கு மனம் வரவில்லை. சிறிது நேரம் கழித்து அவர் தூங்க சென்று விட்டார். அறையிலிருந்து முதலாளி குரட்டை சத்தம் கேட்டவுடன் நான் மெதுவாக எந்த சத்தமும் இல்லாமல் மாடி அறைக்கு செல்ல நினைத்தேன். அங்குதான் அந்த முதலாளி மனைவியின் விலை மதிப்பற்ற பொருட்கள் இருந்தன. அந்த அறையின் கதவு பூட்டப்பட்டிருக்கும் என்று எனக்கு தெரியும். அதனால் திறந்திருந்த ஜன்னல் வழியாக ஒரு முறை உள்ளே எட்டி பார்த்தேன். அறை இருளில் மூழ்கியிருந்தது. நான் ஒரு முறை நன்றாக அவர் தூங்குகிறாரா என்று சரிபார்த்துவிட்டு பிறகு மெதுவாக ஜன்னலை திறந்து உள்ளே சென்றேன். அறையில் நிறைய இருள் இருந்தது. முதலில் நான் சென்று அறையின் விளக்கை போட்டேன். அறையில் விளக்கு எரிந்ததும் என் கண்களை சிமிட்டவே மறந்து விட்டேன். இந்த அறையும் அதில் இருந்த மரச்சாமான்களும் மிகவும் அழகாக இருந்தன. நான் வேகமாக முதலில் மேஜை முன் வந்தேன். அங்கு முதலாளி மனைவியின் பொருட்கள் அப்படியே திறந்த நிலையில் இருந்தன. காதணிகளின் மென்மையான பெட்டியை பார்த்ததும் என் இதயம் துடிப்பதை மறந்தது. ஒவ்வொரு பொருளையும் என் கைகளால் தொட்டு பார்த்தேன். இவ்வளவு விலை உயர்ந்த நகைகளை நான் இதற்கு முன்பு ஒருபோதும் ஒன்றாக பார்த்ததில்லை. இப்படி செய்த பிறகு நான் அலமாரியை திறந்தேன். அலமாரியை திறந்ததும் எதிரே விலை உயர்ந்த ஆடைகள் இருந்தன. புடவைகள், மேட்சிங் உடைகள், எல்லா விதமான துணிகளும் தொங்கிக் கொண்டிருந்தன. அதை பார்த்து நான் பெருமூச்சு விட்டேன். என்னால் மேலும் காத்திருக்க முடியவில்லை. நான் வேகமாக ஒரு சிவப்பு பட்டு புடவையை எடுத்து அணிந்தேன். கண்ணாடியில் என்னை பார்த்தபோது நான் ஒரு மகாராணியை போல இருந்தேன். அங்கிருந்த நகைகளை எடுத்து அணிய ஆரம்பித்தேன். அது விலைமதிப்பற்ற கற்களால் செய்யப்பட்டிருந்தது. அதை என் கழுத்தில் அணிந்து கைகளில் தங்க வளையல்கள், காதுகளில் கம்மல்கள் எல்லாமே சில கோடிக்கணக்கான ரூபாய்கள் இருந்தன. நான் கண்ணாடியில் என்னை பார்த்து கொண்டிருந்தேன். சத்தியமாக எந்த ஒரு கதாநாயகியை விடவும் நான் குறைவாக இல்லை. இது எல்லாம் என் அதிர்ஷ்டமாக இருந்ததால் நான் ஒரு ஆழமான மூச்சை மட்டுமே விட்டேன். அங்கு இருந்த வைர கம்மல்களை பார்த்தேன். அவை சாதாரணமாக இருந்தாலும் அவற்றில் வைரங்கள் பதிக்கப்பட்டிருந்தன.
அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் நான் மெதுவாக அவற்றை எடுத்து என் துப்பட்டாவின் ஓரத்தில் கட்டி கொண்டேன். எந்த ஓரம் என்று யாருக்கும் தெரிய போவதில்லை. நான் பயந்தேன். ஆனால் பயந்தபடி என் துப்பட்டாவின் ஓரத்தில் அதை கட்டினேன். எல்லா பொருட்களையும் இருந்த இடத்தில் வைத்துவிட்டு என் அறைக்கு வந்தேன். ஏசியை போட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கிவிட்டேன். என் கண்கள் காலை 9 மணிக்கு திறந்தன. என் வீட்டில் கொசுக்களும் ஈக்களும் என்னை தூங்க விடுவதில்லை. நான் என் அறையிலிருந்து வெளியே வந்தேன். சீக்கிரம் முதலாளிக்கு காலை உணவு தயாரித்தேன். முதலாளிக்கு காலை உணவு கொடுத்ததும் நான் திரும்பும் போது அவர் என் கையை பிடித்தார். கையை பிடித்து, எங்கே போகிறாய், வா, என் அருகில் உட்கார்ந்து காலை உணவு சாப்பிடு என்றார். முதலாளி குரலை கேட்டு நான் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன். நான் சொன்னேன், ஐயா, நான் உங்கள் வேலைக்காரியாக இருக்கும்போது உங்கள் அருகில் எப்படி உட்கார்ந்து சாப்பிட முடியும்? ஆனால் அவர் சொன்னார், நான் சொல்லும் போது என்ன பிரச்சனை? நானும் பணிவாக அவர் முன் உட்கார்ந்தேன். அவரது கண்கள் என் உடலில் எங்கு சென்றனவோ அது ஒவ்வொன்றும் எனக்கு தெரியும். காலை உணவு சாப்பிட்ட பிறகு நான் அங்கிருந்து எழும்பும் போது முதலாளி என்னை அழைத்தார். முதலாளி குரலை கேட்டு நான் பயந்தேன். என் துப்பட்டாவின் ஓரத்தில் வைர கம்மல்கள் கட்டியிருப்பது அவருக்கு தெரிந்துவிட்டதா? நான் திரும்பி முதலாளியை பார்த்தேன். முதலாளி சொன்னார், இதோ 7000 ரூபாய் எடுத்துக்கொள். இன்று ஊர் சுற்றி வா. உன் அம்மாவுக்கு கொஞ்சம் பழங்கள் வாங்கி கொண்டு போ. 7000 ரூபாயை பார்த்ததும் நான் சந்தோஷமாகிவிட்டேன். முதலாளிக்கு நன்றி சொல்லிவிட்டு சீக்கிரம் வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு என் அம்மாவிடம் சென்றேன். அம்மாவிற்கு வைர கம்மல்களை காட்டிய போது அம்மாவின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. முதலாளிக்கு இதை பற்றி எதுவும் கவலை இல்லை என்று எனக்கு புரிந்தது. நான் எப்போது எங்கிருந்து திருடுகிறேன் என்று அவருக்கு தெரியாது. அதன் பிறகு நான் இப்படித்தான் செய்ய ஆரம்பித்தேன். அடிக்கடி இரவில் அந்த அறைக்கு சென்று முதலாளி மனைவியின் ஒப்பனை பொருட்களை பயன்படுத்துவேன். அவரது ஆடைகளை அணிவேன். அவரது நகைகளை அணிவேன். மெதுவாக என் கையை சுத்தமாக வைத்துக் கொள்வேன். திருடுவேன். ஒரு நாள் நான் மணப்பெண் உடைகளை அணிந்திருந்தேன். இது அந்த லெஹங்கா. அதைத்தான் முதலாளி மனைவி தனது திருமணத்தில் அணிந்திருந்தார். நான் ஒரு உண்மையான மணப்பெண் போல் தயாராக இருந்தேன். எதிரே சுவரில் முதலாளி மனைவியின் படமும் தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த லெஹங்கா அவளை விட எனக்கு தான் நன்றாக இருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. நான் அவளை போலவே மணப்பெண் ஆகிவிட்டேன். நான் கண்ணாடியில் என்னை பார்த்து கொண்டிருக்கும் போது திடீரென்று கதவு வேகமாக திறந்தது. திரும்பி பார்த்தேன். முதலாளி நின்று கொண்டிருந்தார். முதலாளி என் முன் பார்த்ததும் எனக்கு திகிலடைந்து விட்டது. முதலாளி கோபமாக, நீ இங்கு என்ன செய்கிறாய்? யாருடைய அனுமதியுடன் வந்தாய் என்று கேட்டார். நான் பயந்து நான் அணிந்திருந்த நகைகளை வேகமாக கழற்றி வைக்க ஆரம்பித்தேன். பதற்றத்துடன் சொன்னேன், நான் எதுவும் செய்யவில்லை. நான் இந்த லெஹங்காவை அணிந்து பார்த்து கொண்டிருந்தேன். தயவு செய்து தவறாக நினைக்காதீர்கள். நான் எவ்வளவு அழகாக இருந்தேனோ அவரது கண்கள் என் மீது பதிந்திருந்தன.
அவர் சொன்னார், போய் சீக்கிரம் இந்த லெஹங்காவை மாற்று, இனிமேல் என் மனைவியின் பொருட்களை தொட முயற்சி செய்தால் ஜாக்கிரதை. அந்த நேரத்தில் என் கையில் தங்க கம்மல்கள் இருந்தன. எல்லா பொருட்களையும் கழற்றி வைத்து விட்டேன். ஆனால் என் கையில் அந்த பளபளக்கும் கம்மல்களை மறைத்து வைத்திருந்தேன். எப்படியாவது இது என் கையில் வந்து விடாதா என்று நினைத்தேன். ஆனால் நான் என் துணிகளை எடுத்துக்கொண்டு அந்த லெஹங்காவை விட்டு வெளியேற முயன்ற அடுத்த நொடி முதலாளி என் கையை பிடித்தார். நிறுத்து என்றார். கையை தொற, உன் கையில் என்ன இருக்கு? நான் கையை திறந்து காமிச்சதும் அதுல ஜொலிச்சது. நான் ரொம்ப பயந்துட்டேன். அவர் சொன்னார், சரி நீ திருடியா? திருட வந்திருக்கியா? என் பொண்டாட்டி நகைய வேற ஏதாவது திருடி இருக்கியா? நான் உன்னை இப்போ போலீஸ்ல ஒப்படைக்கிறேன். நான் பயந்துட்டேன், அழ ஆரம்பிச்சிட்டேன். அவங்க காலில் விழுந்து சொன்னேன், இல்ல இல்ல முதலாளி, எனக்கு தெரியாது, நான் சும்மாதான் அதை கையில பிடிச்சிருந்தேன். நான் உங்க மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் எதுவும் திருடல. ஆனா அவர் உன்னை போலீஸ்ல ஒப்படைப்பேன்னு பிடிவாதமா இருந்தார். நான் அழுதுட்டேன், காலில் விழுந்துட்டேன். பதிலுக்கு முதலாளி நிபந்தனையை வச்சதை கேட்டு எனக்கு மயக்கம் வந்துருச்சு. முதலாளி சொன்னார், சரி சரி, நான் உன்னை போலீஸ்ல ஒப்படைக்க மாட்டேன். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, நீ என் பேச்சை கேட்கணும். சரி வா, நீ பொண்ணு மாதிரி தானே இருக்க, இன்னைக்கு ராத்திரி என் கூட என் பொண்டாட்டி மாதிரி இரு. இதை கேட்டதும் நான் ஒரு நிமிடம் அதிர்ந்து போனேன். நான் சொன்னேன், இல்ல நான் அப்படி பண்ண மாட்டேன். இதுக்கு முன்னாடி நான் என் உடம்பை எல்லோரும் பார்க்கிற மாதிரி காமிச்சிருக்கேன். ஆனா நான் எப்பவுமே இதை பண்ண மாட்டேன். நான் மறுக்க ஆரம்பிச்சேன். ஆனா முதலாளி திரும்ப திரும்ப ஜெயில் கம்பிகளை ஞாபகப்படுத்தினதும் நான் பயந்துட்டேன். கட்டாயத்துல நான் முதலாளி கூட அந்த நேரத்தை செலவழிக்க வேண்டியதாயிருச்சு. அந்த ராத்திரி எனக்கு ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. என் தப்ப நினைச்சு நான் வருத்தப்பட்டேன். ஐயா, நான் இந்த பாவத்தை பண்ணாம இருந்திருக்கலாமே. ஒரு மாசம் கூட முடிய போகுது. வீட்டுல இன்னொரு வேலைக்காரி வந்துட்டா. ஆனா முதலாளி சொன்னார், நான் உனக்கு நிறைய பணம் கொடுப்பேன். நீ எவ்வளவு சம்பளம் வாங்குறியோ அதை விட 2 மடங்கு கொடுப்பேன். ஆனால் பதிலுக்கு நீ ஒவ்வொரு ராத்திரியும் என் கூட வந்து இந்த பாவத்தை பண்ணணும். நான் மறுத்தேன், அழுதுட்டேன். முதலாளி முன்னாடி கைகூப்பி சொன்னேன், நீங்க எப்படி இப்படி நினைக்கலாம்? நான் பணத்துக்காக கொஞ்சம் ஆசைப்பட்டு என் உடல் அமைப்பை காமிச்சிருக்கலாம். ஆனா அதுக்காக நான் இந்த பாவத்தை பண்ணுவேன்னு அர்த்தம் இல்லை. கடைசியில நான் என் கடவுளுக்கு எந்த முகத்தை காமிப்பேன்? ஒருவேளை என் வார்த்தைங்க அவங்க மனசுலையும் பட்டு இருக்கலாம். அவங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாங்க. என் வழியை விட்டு விலகிட்டாங்க. நான் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துட்டேன். நான் இனிமே அவங்க வீட்டுல வேலைக்கு போக கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் திருடின வைரக்கம்மல் கூட திருப்பி கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்தா முதலாளி எங்க வீட்டுல இருந்தாரு. என் அம்மா கிட்ட சொன்னாரு, நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் எவ்வளவு ஆச்சரியப்பட்டேனோ அவ்வளவு குறைவு.
முதலாளி சொன்னாரு, நான் பண்ண தப்புக்கு வருத்தப்படுகிறேன். நீ அழகா இருக்க, உனக்கு சொத்து வேணும், எனக்கு நீ வேணும். அதனால என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுப்பேன். நானும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். அப்புறம் எனக்கும் முதலாளிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. நான் அந்த வீட்டுக்கு இப்போ எஜமானி ஆயிட்டேன். நான் என் அம்மாவையும் கூட்டிட்டு வந்துட்டேன். நான் ஜன்னல் கிட்ட நின்னு ஏக்கத்தோடு பார்த்த எல்லா நகைகளும் வைரங்களும் இப்போ என்னோடது. நன்றி.